நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இறைவன் மீது பக்தி நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்தாலும் கூட நம்மளுடைய வேண்டுதலை இறைவன் நிறைவேற்றுவாரா, நிறைவேற்ற மாட்டாரா, நிறைவேறுமா நிறைவேறாதா, வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாரா அல்லது தடங்கள் வருமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இறைவன்ட்ட நம்ம வேண்டுதலை வைக்கும் பொழுது நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டாரா அப்படிங்கிறத இந்த ஒரு மூன்று அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இறைவன்ட்ட நம்ம வைக்கிற வேண்டுதல், அந்த வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இந்த மூன்று சூட்சம ரகசியங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்மள எல்லாருக்குமே தினமும் சாமி கும்பிடும் பழக்கம் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே உண்மையான பக்தி, ஆழமான நம்பிக்கையோடு சாமி கும்பிடுறோமோ அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நிறைய பேருக்கு அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். பெரும்பாலானவர்களுக்கு கடவுள் நம்மளுடைய வேண்டுதலை கேட்கிறாரா, நம்ம வேண்டுதலை அவர் ஏற்று அதை நிறைவேற்றி அருள் செய்ய போகிறாரா அப்படின்ற குழப்பம், பலவிதமான கேள்விகள் மனதில் எழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சந்தேகம் ஒரு இளைஞனுக்கு வந்துதான். அந்த இளைஞன் எப்பவுமே இறைவன்ட்ட தீராத பக்தி, தீராத நம்பிக்கையோடு இருப்பானா. அந்த இளைஞனுக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பம் வரும் பொழுது இதை ஒரு துறவிக்கிட்ட போய் கேட்டால் அவர்கிட்ட சரியான பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்பி ஒரு துறவிக்கிட்ட போய், நான் சாமியை தினமுமே கும்பிட்றேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், என்னுடைய வேண்டுதல் கடவுள் ஏற்றுக்கொண்டாரா, அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பாரா வைக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி என் மனதில் தினமுமே எழுந்துக்கிட்டே இருக்குது. இந்த கேள்விக்கான பதில் எனக்கு எங்கேயுமே தேடினாலும் கிடைக்கல. உங்கள்கிட்ட இது கிடைக்கும் அப்படின்னு நான் நம்பி வந்திருக்கேன் துறவியரை, இதற்கான பதில் எனக்கு உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த இளைஞன் அந்த துறவியை பார்த்து கேட்டாராம். அதற்கு துறவி அந்த இளைஞனுக்கு மன தெளிவு ஏற்படும் வகையில் ஒரு விளக்கத்தை அளித்தாராம். அப்படி அந்த துறவி என்ன பதில் சொன்னார், என்ன சூட்சமங்கள் நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டதற்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இறைவன்ட்ட வேண்டுதல் வைக்கும் பொழுது அது வீடாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, சில அறிகுறிகளை வைத்து நம்ம தெளிவாக அதை புரிஞ்சுக்கலாம். சில விஷயங்கள் நடந்தது அப்படின்னா, அதாவது பிரார்த்தனை வைக்கும் பொழுது சில விஷயங்கள் நடந்தது அப்படின்னா நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம்.
சில நேரங்களில் அந்த விஷயங்களை நம்ம கவனிக்க தவறி இருக்கலாம். சில நேரங்களில் இது நடக்காமலும் இருக்கலாம். அதுக்காக கடவுள் நம்ம வேண்டுதலை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏதோ கடவுளுக்கு நம்ம மேலே கோபம் அப்படின்லாம் நம்ம தவறாக எடுத்துக்கக்கூடாது. நம்மளை விட யாரோ ஒருவருக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் வந்திருக்கு. அந்த கஷ்டத்தை தீர்த்து விட்டு அதன் பிறகு இறைவனுடைய பார்வை நம்மீது விழும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு அந்த துறவி அந்த இளைஞன்ட்ட அறிவுரை சொல்லிட்டு அந்த மூன்று சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறதையும் விளக்கம் கொடுத்தாராம். அதே மாதிரி நாமளும் நமக்கு வேண்டுதல் நிறைவேறல, பிரார்த்தனை நடைபெறலை அப்படின்னா நம்மளை விட ஏதோ பெரிய பிரச்சனையில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு உதவி செய்ய இறைவன் போயிருக்காரு, அதனால தான் நமக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகுது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு பொறுமையோடு காத்திருக்கணும். நமக்கான நல்லது நடக்கும் வரை பொறுமையாக நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அப்படி அந்த மூன்று சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். வீட்டிலேயோ அல்லது கோவிலுக்கு செல்லும் பொழுது, சாமியை வேண்டும் பொழுது, இறைவனை கும்பிடும் பொழுது நம்மளையும் அறியாமல் கண்ணில் கண்ணீர் வந்தது அப்படின்னா நிச்சயமாக வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படிங்கிறத முதலாவது சூட்சமமாக அந்த துறவி அந்த இளைஞன்ட்ட சொன்னாராம். சில பேருக்கு இறைவன்கிட்ட வேண்டும் பொழுது, பிரார்த்தனை வைக்கும் பொழுது அவங்கள அறியாமையே கண்ணிலிருந்து தண்ணீர் தாரை தாரையாக கொட்டும். இதை அனுபவித்தவங்களுக்கு தான் புரியும் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது. அப்படி அறியாமல் கண்ணீர் வந்தது அப்படின்னா அது ஆனந்த கண்ணீராகவும் இருக்கலாம், அல்லது மன பாரம் தாங்க முடியாமல் வரும் கண்ணீராகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தன்னை அறியாமல் கண்களில் கண்ணீர் வந்தது அப்படின்னா நிச்சயமாக வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். சாதாரணமாக நிற்கும் நமக்குள் இருந்து கண்ணீர் பெருகி வந்ததுன்னா இறைவன் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இரண்டாவதாக எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சாமி கும்பிடும் பொழுதோ அது பிரார்த்தனையை வைக்கும் பொழுதோ வேண்டுதலை சொல்லி நம்ம முறையிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது ஏதோ ஒரு இடத்திலிருந்து பள்ளியின் சத்தம் கேட்டுச்சுன்னா அது ஒரு நல்ல சகுனம் அப்படிங்கிறத அந்த துறவி அந்த இளைஞன்ட்ட சொன்னாராம். கடவுள் நம்ம வேண்டுதலை ஏற்று நம்ம விருப்பம் நிறைவேற ஆசி வழங்கிவிட்டார் அப்படிங்கிறத உணர்த்துவதாக தான் அதை அர்த்தமாக எடுத்துக்கொள்ளணும். இதுதான் அந்த சூட்சம ரகசியம் அப்படின்றத அந்த துறவி அந்த இளைஞன்ட்ட சொன்னாராம். அடுத்ததாக சாமி கும்பிட்டு கொண்டிருக்கும் சமயத்தில் நம்ம வீட்டிலேயோ அல்லது கோவில்லையோ இருந்து சாமி கும்பிடும் பொழுதோ பச்சிளம் குழந்தை வீறிட்டு அழும்போது ஒரு ஓசை கேட்கும். அந்த ஓசை ஏதோ ஒரு இடத்திலிருந்து வந்தது. அது அந்த குழந்தை நம்ம கண்ணுக்கு கூட தெரிய வேண்டாம். ஆனால் குழந்தையின் அழுகுரல் காதில் விழுந்தது அப்படின்னா நிச்சயமாக இறைவன் நம்ம வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படிங்கிறத இந்த மூன்று சூட்சமும் ரகசியத்தை அந்த துறவி அந்த இளைஞன்ட்ட சொன்னாராம். இளைஞனுக்கு ரொம்பவே மன திருப்தி, ஆனந்தம். நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டாரா அப்படிங்கிறத இந்த ரகசிய அறிகுறிகளை வச்சு நானும் இனி தெரிஞ்சுக்கிறேன். அப்படி எனக்கு கேட்கலைன்னா கூட நான் எந்த மன வருத்தமும் படமாட்டேன். யாரோ ஒருவருங்களுக்கு கஷ்டத்தை தீர்க்க இறைவன் போயிருக்காரு, கண்டிப்பாக என்னை நோக்கி வருவார், என் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார், நிச்சயமாக என் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அந்த இளைஞன் அந்த துறவிக்கிட்ட சொல்லிட்டு விடை பெற்று நம்பிக்கையோடு சென்றானாம் அந்த இளைஞன். நாமும் நம் வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டாரா, பிரார்த்தனையை நிறைவேற்றுவாரா அப்படிங்கிற குழப்பத்தோடு இருக்கவங்க இந்த ஒரு சூட்சம ரகசியங்களை தெரிந்து கொண்டு இனிவரும் நாட்களில் இந்த ரகசியங்கள் நமக்கு தெரியுதா, அறிகுறிகள் தென்படுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படி தென்பட்டுச்சுன்னா நிச்சயமாக நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு, அப்படி தென்படவில்லை என்றாலும் மீண்டும் நம்மை நோக்கி இறைவனின் பார்வை விழும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கலாம். நிச்சயமாக அனைவரின் வேண்டுதலையும் இறைவன் ஏற்றுக்கொள்வார், பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பார். அதற்கான சரியான நேரமும் காலமும் சூழலும் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வேண்டுதலை நிச்சயமாக இறைவன் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.